காவிரிப்பட்டினம் அருகே ஜெகதாப் கிராமத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு மகா பிரத்தியங்கிரா காளி கோவிலில் கரகம் பால்குடம் ஊர்வலம். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் ஒன்றியம் ஜெகதாப் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அதர்வன பத்ரகாளி சுயம்பு ஸ்ரீ மங்கள மகா பிரத்தியங்கிரா காளி பீடம் டிரஸ்ட் மற்றும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஸ்ரீ சுடலை வனக்காளி ஆலயத்தில் 9ஆம் ஆண்டு பிரம்மாண்ட பால்குட அபிஷேகம் பெருவிழா நடைபெற்றது. ஆடி முதல் வெள்ளியன்று காலை 8 மணிக்கு ஜெகதாப் ஊர் எல்லையில் இருந்து பக்தர்கள் அக்னி கரகம் ஏந்தி அலகு போட்டுக்கொண்டு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் நீல நிற ஆடை அணிந்து வந்து தங்கள் தலை மீது பால் குடங்களை சுமந்து கொண்டு வந்த மகா பிரத்தியங்கிரா காளிக்கு பால் அபிஷேகம் செய்து பக்தர்கள் அருள் பெற்றனர். மாலை 6 மணிக்கு தீமிதி விழா நடைபெற்றது. காலை முதல் மாலை வரை அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆண்கள் பெண்கள் பால் அபிஷேகம் செய்தால் பக்தர்களுக்கு ஆயுள் விருத்தியடையும், பித்ருக்கன் சாபம் நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், திருமண யோகம் கைகூடும், இல்லத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும், நோய் நொடியின்றி வாழும் பாக்கியம் உண்டாகி சகல விதமான ஐஸ்வர்யம் வந்து சேரும் என ஜெகதாப் சக்தி ஸ்ரீ பிரகாஷ் சுவாமிகள் தெரிவித்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை சக்தி ஸ்ரீ பிரகாஷ் சுவாமிகள், வேடியப்பன், மணிமேகலை மற்றும் குடும்பத்தினர்கள், கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.